ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு ஆட்டோ வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒருத்தர் எனக்கு வந்து Bajaj'ல் இருந்து X WIDE போடுங்க, X WIDE போடுங்கன்னு சொல்லி சொல்லி வாயெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ண அவருக்காகவே இன்றைக்கி வந்து டக்குன்னு இந்த வண்டியை எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டிட்டோம். இந்த வண்டி வந்து எப்படி இருக்குது, அது போக இதில் எவ்வளோ பேர் போக முடியும், என்ன இன்ஜின் இதில் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா தகவலும் இதில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது, அதுக்கு டவுன் பேமெண்ட் என்ன பண்ண வேண்டியிருக்கும், வண்டி அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கா, ஏன் இந்த வண்டிக்கு வந்து அவ்வளோ ஆர்வம் மக்கள்கிட்ட வந்து X WIDE அப்படின்னாலே வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு வண்டியாக தான் இருக்குது, ஏன் அப்படி இருக்குது, இந்த மாதிரியான எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி உங்களுக்கு எல்பிஜியில் கிடைக்கும், அது போக டீசலில் கிடைக்கும், சிஎன்ஜியில் வந்து கிடைக்கும். பட் வந்து சிஎன்ஜி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பூம் ஆகிக்கிட்டு இருக்குது மார்க்கெட்டில். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி பஜாஜில் மேக்ஸிமாவில் X WIDE அப்படின்ற வண்டியில் சிஎன்ஜி வண்டியாக நான் இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ் யூஸ்வல் சாதாரணமாக மற்ற ஆட்டோக்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி பஜாஜ் ஃபினிஷில் இந்த ஃப்ரண்ட் ஃபேஸியாக வந்து இருக்குது. ஆனால் மேலே வந்து சாஃப்ட் டாப் தான் வந்து வருது. எதனால் இதை வந்து X WIDE அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைடு தான். அதாவது இந்த வண்டியோட அகலம் அப்படின்றது 1.5 மீட்டர் அகலம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 1.85 மீட்டர் ஹைட்டு வந்து வருது. அப்போ உள்ளே உட்காந்துருக்கவங்களுக்கு ஹெட்ரூம் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதை நான் உள்ளே உட்காந்து காட்டுறேன். அதே மாதிரி ரெண்டு சைடு வந்து டேர்ன் சிக்னல் எல்லாம் ஹாலஜன்ஸில் வந்துருது. ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப் எல்லாமே வந்து ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து மெட்டல் பாடி தான், ஆனால் இந்த இடம்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 3 பீஸாக வந்து இந்த ஃப்ரண்ட் டிசைன் ஃபைபர் வந்து இருக்குது. இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு டேமேஜ் ஆயிருச்சா இந்த ஒரு பீஸை மட்டும் கழட்டி நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். 3 பீஸாக இருக்க மாதிரி இந்த ஃப்ரண்ட் ஃபேஸை வந்து கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக்கில். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல்லே வந்து மட்கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே டயரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து 130க்கு 80 R12 அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து இதில் வருது. சென்டரில் நமக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து ஒரு ட்ரம் பிரேக் சிஸ்டம் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிட்டும் சரி அங்கிட்டும் சரி சஸ்பென்ஷன் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு ஸ்விங்காமோட சஸ்பென்ஷன் அப்படின்றது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. டியூப்லெஸ் டயர் தான் இதில் வந்து வருது. அதே மாதிரி சைடு அகலம் அப்படின்றதும் நல்ல ஒரு நீளமான ஒரு ஆட்டோவாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஈவன் உள்ளே வந்து பேசஞ்சர் ஏறி இறங்கக்கூடிய அந்த டோரும் கூட நல்ல ஒரு அகலமான ஒரு டோராக கொடுத்துருக்கிறதுனால இந்த இடத்துல இருந்து பாருங்கள் கன்வீனியண்ட்டாக போகிறதுக்கான எவ்வளோ ஒரு கேப் இருக்குது அப்படின்றது இதில் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடியதும் உங்களுக்கு வந்து அதே சைஸ் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே டியூப்லெஸ் டயர் தான் வருது. ஆனால் வந்து இது ஸ்டீல் பெல்டட் ரேடியல் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் டயரோட லைஃப் அப்படின்றது நல்லாயிருக்கும். அதே மாதிரி மொத்தமாக இந்த வண்டியோட வெயிட் அப்படின்றது GVW அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தமாக வண்டியோட வெயிட்டு, அது போக பேசஞ்சர்ஸ் எல்லாம் உள்ளே உட்கார வச்சதுக்கப்புறம் அந்த வண்டியோட வெயிட் அப்படின்றது 955 கிலோவாக இருக்கணும். அதுதான் வந்து நாம்ஸ், அதுதான் வந்து அதுபடி தான் இந்த வண்டியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போது இந்த வண்டியோட பேசஞ்சர் கெப்பாசிட்டி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 380 கிலோ வரைக்கும் நம்ம பேசஞ்சரோட பேலோடாக வந்து இந்த வண்டியில் ஏற்றிக்க முடியும். அதாவது இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு டிரைவரு பின்னாடி வந்து 4 பேர் உட்காந்துக்கலாம். ஆட்டோ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே பின்னாடி வந்து 3 பேர்த்துக்கு தான் வந்து பர்மிட் இருக்கிறதா நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி பெரிய ஆட்டோக்கள் X WIDE அப்படின்ற ஆட்டோக்கள்லாம் 5 பேருக்கு வந்து பர்மிட்டு. அதாவது டிரைவர் ஒருத்தர், பின்னாடி பேசஞ்சர் 4 பேர், இத்தனை 4 பேரையும் சேர்த்து மொத்தம் 5 பேரையும் சேர்த்து இந்த வண்டியில் 380 கிலோவாக வந்து பேலோடு இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு மைலேஜ் எடுக்க முடியும் அப்படின்றது தான் ஃபேக்ட்டு. இப்போ அப்படியே நம்ம சைடில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாஃப்ட் ரூஃபு சைடில் இருக்கக்கூடிய சாஃப்ட் ரூஃப்லலாம் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ மாதிரி இதுலேயும் வந்து ஒரு கிளாசி மெட்டீரியலில் இந்த சைடு வந்து ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது உள்ளே உட்காந்துருக்கும் போது நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பேட்டரி இருக்கிறத பார்க்க முடியும். இதில் வந்து நமக்கு ஒரு 12 volt 32 amp hour battery, lead acid battery வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஓப்பனிங் வந்து நம்மளால் பண்ணிக்க முடியும். இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுதான் வந்து பேக் சைடு. இந்த இடத்துல பஜாஜோட மேக்ஸிமம் அப்படின்ற பேர் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். இந்த இடத்துல X WIDE அப்படின்ற நேமிங்கையும் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். சிஎன்ஜி அப்படின்றதுனால சிஎன்ஜிக்கான ஸ்டிக்கரிங் வந்து பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி லாக் இருக்குது. இதை வந்து நம்ம ஜஸ்ட் இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஈவன் இதை வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல ஷேர் ஆட்டோ மாதிரி யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் பின்னாடியும் கூட கன்வீனியண்ட்டாக ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், 3 பேர் உட்காந்துக்கலாம்ல, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேசிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. இதில் வந்து ஒரு 2 போல்ட் இருக்குது பார்த்தீங்களா. இந்த 2 போல்ட்டை லூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து கழட்டிட்டோம், அந்த போல்ட்டை கழட்டிட்டோம் அப்படின்னா இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டோம்னா இன்ஜின் ஆக்சஸ் வந்து ஈஸியாக கிடச்சிரும். இப்போ இந்த சீட்டை வந்து கமுத்தணும் அப்படின்னாலும் கமுத்திக்கலாம். நான் சொன்னேன்ல முன்னாடி, நான் சொன்ன மாதிரி இன்கேஸ் இதை வந்து ஒரு கூட்ஸ் கேரியர், அதாவது கல்யாண வீடுகளுக்கு சாப்பாடெல்லாம் சப்ளை பண்ணுறதுக்கு இந்த கேட்ரிங் சர்வீசஸ்லலாம் வந்து இந்த மாதிரி ஆட்டோக்களும் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதில் அழகாக வந்து அப்படியே பாத்திரங்களை வந்து ஏற்றிக்கிட்டு கொண்டு போய் சப்ளையும் பண்ணிக்க முடியும். அதே சமயத்தில் ஆட்களை வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னாலும் சீட்டை போட்டு மற்ற சமயத்தில் ஆர்டர் இல்லாத சமயத்தில் வந்து ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி வந்து இருக்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்படி இருக்காது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கார்டு மாதிரி, இன்ஜின் ஆக்சஸ்க்கு ஒரு கார்டு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து லாக் வந்து இதில் போட்டு இப்படி டைட் பண்ணி வச்சுருப்போம். பட் இன்கேஸ் வந்து இதை ஓப்பன் பண்ணி, இது ரெண்டு சைடுமே இப்படி லாக்கில் இருக்கும், ஓப்பன் பண்ணி வேலை பார்க்கணும் அப்படிங்கும்போது இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு சைடு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த கார்டை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்க முடியும். அப்போ நம்ம கொஞ்சம் இன்ஜின் ஆக்சஸ் அப்படின்றது இந்த இடத்துல வந்து கிடைக்கும். இந்த நடுவில் வந்து ரெண்டு சைடும் வந்து நமக்கு இந்த சி டைப் சேசிஸ் வந்து பார்க்க முடியும். கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மோனோகாக் சேசிஸ் மாதிரி ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஒரே பில்ட்டில் இந்த சேசிஸ் அப்படின்றது பண்ணியிருப்பாங்க.
ரெண்டாவது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த CNG engine. BS6 Phase 2 BS6 norms படி வரக்கூடிய ஒரு இன்ஜின், CNG engine தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 232.2 cc engine வந்து இதில் வருது. 4 stroke single cylinder air cooled engine தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சமாக 7.1 கிலோவாட் பவரையும் அதே மாதிரி 16.2 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி BS6 Phase 2 norms அப்படின்றதுனால பின்னாடி வரக்கூடிய சைலன்சர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சென்சார் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இந்த சென்சார் எல்லாமே வந்து ஸ்மோக்கை டிடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு சைடில் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ரேடியேட்டர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து oil cooler. So oil cooler வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாக்ஸ் என்ன அப்படின்னா அதுதான் வந்து ஏர் ஃபில்டர். ஏர் ஃபில்டர்லாம் அந்த சைடு கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே மேலே இருக்க டோரை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸி அக்சசபிளாக இருக்கும். பட் இப்போ நம்ம கீழே பார்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி இருக்க மாதிரி இருக்குது. அதுலேருந்து வரக்கூடிய டியூப் தான் இப்படி சைடு வழியாக வந்து இந்த சைடு வந்து மேலே ஏறுது பாருங்க. இந்த இருக்கா, இப்படி மேலே வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஓப்பனிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வழியாக வந்து ஃப்ரெஷ் ஏராக மேலேருந்து எடுத்து இப்படி கீழ் வழியாக கொண்டு போய் நமக்கு வந்து இன்ஜினுக்கு வந்து இன்டேக்காக வந்து கொண்டு போகுது. ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா மேலேருந்து சுத்தமான காற்றை வந்து எடுத்துரும். இப்போ கீழே வந்து டேரெக்டாக வந்து ஏர் இன்டேக் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா முன்னாடி வீல் வந்து ஓடும்போது தூசி கிளம்பலாம். அந்த தூசியெல்லாம் உள்ளே போயிட்டு டேரெக்டாக ஏர் ஃபில்டரில் தான் வந்து டஸ்ட்டு அடையிற மாதிரி இருக்கும். பட் மேலேருந்து இப்படி காற்று எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவு க்ளீனான ஏரை வந்து சக் பண்ணி எடுத்துக்க முடியும்ல. அதனால இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மேலே ஏர் இன்டேக் வெண்ட் வந்து சைடில் டியூப் வழியாக அப்படி வந்து போயிருக்கு. அந்த சைடு பேட்டரி கொடுத்துருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேங்க் வந்து இருக்குது. இதில் ஒரு 2.5 லிட்டர் எமர்ஜென்சி ஃபியூவல் வந்து நம்ம போட்டுக்க முடியும். அதாவது பெட்ரோல் அப்படின்றது இதில் போட்டுக்கலாம். E20 petrol அப்படின்றது இதில் சப்போர்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. E20 petrol தான் போடணும் இதில். அதாவது எத்தனால் 20% ஃபியூவல் வந்து பெட்ரோல் வந்து 80% இருக்கும். அந்த ஃபியூவலை தான் E20 petrol அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இதில் நம்மளால் வந்து போட்டுக்க முடியும். ஒரு எமர்ஜென்சி பர்பஸில் கேஸ் இல்லை அப்படிங்கும்போது இந்த 2.5 லிட்டர் பெட்ரோலை போட்டு கூட வண்டியை வந்து ஓட்டிக்க முடியும். ஸோ இந்த லாக்கை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த டோரை ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு அகலமான ஒரு என்ட்ரி வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த இடத்துல ஒரு ஃபுட் ஸ்டெப்புமே வந்து டிசைன்லேயே கொண்டு வந்திருக்காங்க. காலை வச்சு அழகாக நம்மளால் மேலே ஏறி வர முடியும். மேலே ஏறி வந்தேன் அப்படின்னாலும் எந்த அளவுக்கு என்னோட பாடியே கன்வீனியண்ட்டாக அப்படி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வருதுன்னு பார்த்தீங்களா. அதனால வந்து இந்த அகலமும் வந்து கொஞ்சம் நிறையவே கிடைக்கிது இந்த ஆட்டோவில் அப்படின்றது நான் சொல்ல வரேன். இப்போ இந்த ஆட்டோவில் வந்து 4 பேர் உட்கார்றது கன்வீனியண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஒரு டிரைவர் 4 பேர் பின்னாடி வந்து உட்கார்றதுக்கு அளவான ஒரு சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா ஹெட்ரூம் அப்படின்றதும் இந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குது. ஓரத்தில் உட்கார்றவருக்கு இந்த ஹைட் இருக்குது அப்படின்னா, இப்போ சென்டரில் இருக்காரு அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு ஹெட்ரூம் வந்து இந்த இடத்துல கிடைக்குது. அது போக பார்த்தீங்கன்னா காலுக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இதில் லக்கேஜஸ் வைக்கணும் அப்படின்னாலும் முன்னாடி வந்து வச்சுக்கலாம். இதை தாண்டி பின்னாடி வைக்கணும் அப்படின்னாலும் இந்த அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. நல்ல ஒரு அகலமான ஒரு ஸ்பேஸு. இதில் ஃபுல்லாக லக்கேஜஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணிக்க முடியும். அது போக இந்த சைடு வந்து சைடில் உட்கார்றவங்களுக்கு ஒரு டோர் மேலே வந்து ரூஃபில் ஒரு ஹேண்டில் ஒன்று கொடுத்துட்டாங்க. கன்வீனியண்ட்டாக பிடிச்சிட்டு நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். இந்த மீட்டர்லாம் வந்து வண்டி வாங்கும்போதே இந்த மீட்டர் எல்லாமே ஃபிட் பண்ணி அது போக சைடில் ஸ்டிக்கரிங்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. டிரைவர் வந்து உள்ளே ஏறுறதுக்கு எப்படி இருக்கும், கன்வீனியண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், டிரைவர் வந்து கொஞ்சம் நம்ம இப்படி வந்துட்டு இதுதான் இன்க்ரெஸ். என்னோட பாடியோட ஏறுற ஸ்டைலை வச்சே இந்த எந்த அளவுக்கு வந்து உள்ளே ஏறும்போது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து சீட் இருக்குது, இந்த அளவுக்கு அகலமான ஒரு பிளாஸ்டிக்கில் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தான் வந்து சிலிண்டரும் வந்துருக்கு, சிஎன்ஜி சிலிண்டரு. அப்போது உள்ளே ஏறும்போது எப்படி ஏறுன்றதை பாருங்கள். அதாவது ஓகேவா இருக்குது. உள்ளே ஏறி வந்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து ஹேண்ட் பிரேக் இருக்குது. ஹேண்ட் பிரேக் பார்க்க முடியும். அது போக பிரேக்குக்கான ஃபுட் பெடல் இந்த சைடு இருக்குது. பிரேக் ஃப்ளூயிட் வந்து இந்த இடத்துல தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சென்சார் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி BS6 Phase 2 BS6 வந்துருச்சு அப்படின்னாலே நிறைய விஷயங்களை சென்சார் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து ஐயோ சென்சார் ஆகிடுச்சு அப்படி சென்சார் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைப்போம். பட் வந்து பேசிக்கான ஒரு சில சென்சார்ஸ் மட்டும்தான் வருது. அது வந்து மெயினாக நம்ம பார்த்துக்கணும். BS6 Phase 2 படி மெயினான சென்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தா எக்ஸாஸ்டில் வரக்கூடிய சென்சார் நான் அது உங்களுக்கு காட்டினேன். அதில் வந்து எந்த அளவுக்கு வந்து நட்சத்திரம் இருக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து நார்மலாக. அது போக இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா பிரேக் ஃப்ளூயிடோட லெவலு, இதுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன சென்சார்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சென்சார்ஸ் தான் வந்து இருக்குமே தவிர்த்து சென்சாரே இல்லாமல் இனிமேல் வண்டி வராது. அதுதான் வந்து ஒரு நம்ம ஏற்றுக்க வேண்டிய ஒரு உண்மை அதுதான். ஏன்னா BS6 Phase 2னா ஒரு டூ வீலர் வாங்கினா கூட அதில் சென்சார் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இனிமேல் வரக்கூடிய ஆட்டோக்களில் வந்து சென்சார் இல்லாமல் கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால சென்சாரை பற்றி பெருசாக நம்ம ஒரியும் பண்ணிக்க வேண்டியதில்லை அப்படின்றத தான் இந்த இடத்துல வந்து நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம ஆட்டோவோட ஹேண்டிலு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி கியர் சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கியர்ஸ் எல்லாமே நம்ம கையில் வந்து போடுற மாதிரி இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு கிளச்சை பிடிச்சி 1 2 3 4 வரைக்கும் நம்ம வந்து போட்டுக்க முடியும். அதுவே ரிவர்ஸ் போடணும் அப்படின்னா இங்கிட்ட வந்து ஒரு சின்ன கிளச் கேபிள் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, இந்த நாபை லைட்டாக அப்படி மேலே இழுத்துட்டு அதே மாதிரி இந்த கிளச்சை பிடிச்சி மேலே இப்படி திருப்பணும் அப்படின்னா நமக்கு வந்து ரிவர்ஸ் அப்படின்றது உளுந்துரும். இந்த இடத்துல வந்து உங்கள் ஃபோனை வந்து வச்சுக்கலாம் வண்டி ஓட்டும் போது. அது போக இது வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்சு, ஹெட்லைட் வந்து ஹை பீம் லோ பீமுக்கான சுவிட்சு, அது போக வைப்பரை வந்து ஆன் ஆஃப்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்க்கிங் லைட்டு, சென்டரில் வச்சா பார்க்கிங் லைட்டு, கீழே வச்சோம் அப்படின்னா ஹெட்லைட்டு, மேலே வச்சோம் அப்படின்னா ஆஃப்னு அர்த்தம். ஆஃபு, பார்க்கிங் லைட்டு, ஹெட்லைட்டு. அது போக இது பார்த்தீங்க அப்படின்னா ஹாரனுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல்ஸு. எப்படி வந்து ஆன் ஆகுது அப்படின்ற சத்தத்தை வந்து உங்களுக்கு நான் காட்டணும்னு நினைக்கிறேன். அதனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த மைக்கை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்ஜினில் வந்து கொண்டு போய் வைக்கலாம். அதாவது இன்ஜின் ஏரியாவில் வந்து வைப்போம். இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக கேட்கணும் அப்படின்றதுனால அதாவது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு ஸ்டார்ட் இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா, சைலண்ட் ஸ்டார்ட் வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ஸ்மூத்தாக வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஆக்சலரேட்டர் நல்லா முறுக்கும் போதும் ஒரு ஸ்மூத்னஸான ஒரு ஆக்சலரேஷன் இன்ஜின் ரைஸ் தான் வந்து இந்த வண்டியில் இருக்குது அப்படின்றத நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கும். அதனால தான் இந்த மைக்கை கொண்டு போய் அங்கே வச்சேன். ஸோ நீங்கள் எப்படி அது உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சா அந்த சவுண்டு அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன ஒரு பிரேக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு கமர்ஷியல் வண்டி வந்து நம்மளால் வாங்க முடியல அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இன்கேஸ் செகண்ட்ஸில் வந்து ஒரு கமர்ஷியல் வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளே வந்து CS Pocket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து அந்த ஆப் CS Pocket அப்படின்ட்டு. இது நார்மலாக ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா used car, used bikes, used commercial vehicle, அந்த மாதிரி நியூ கமர்ஷியல் வெஹிக்கிள், இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்கும். அதில் யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நிறைய used second hands commercial vehicle வந்து அதில் உங்களால் பார்க்க முடியும். அதில் வந்து எதனால் அந்த வண்டியை விற்கிறாங்க அப்படின்ற வாய்ஸ் நோட்டோட நிறைய பேர் வந்து சேல்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த ஆட்டோ எடுத்தோம் அப்படின்னா எதனால் வந்து அவர் விற்கிறாரு அப்படின்னு சொல்லி வாய்ஸ் நோட்டோட வந்து ஆட் பண்ணி வச்சிருக்காரு. அது மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இதில் வந்து செலக்ட் பண்ணி அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டான ஓனர்கிட்ட இல்லைனா ஒரு டீலர்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். இன்கேஸ் வந்து இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, அதை எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து டேரெக்டான ஒரு ஓனருக்கு வந்து டேரெக்டான ஒரு பையருக்கு விற்றுட்டு ஒரு புது வண்டி வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நம்மளோட ஆப்பில் ஜஸ்ட் வந்து உங்களோட ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு உங்களோட வண்டியை செல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். டேரெக்டான பையர் உங்களை கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்காண்டி தான் டெவலப் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களோட நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணுவாங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம கீயை வந்து போட்டோம் அப்படின்னா இதுதான் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எவ்வளோ சிஎன்ஜி லெவல் இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். சிஎன்ஜி அது எவ்வளோ லெவலில் இருக்குன்றதை பார்க்கலாம். எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் வேகம் போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வண்டியில் வந்து அதிகபட்சமாக ஒரு 50 கிலோமீட்டர் பர் அவர் தான் வந்து வேகமாக வந்து போக முடியும். கீழே வந்து ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ வந்து சிஎன்ஜியில் இருக்கா பெட்ரோலில் இருக்கான்றது இண்டிகேஷன் இங்கே இருக்குது. நியூட்ரலில் இருக்கா கியரில் இருக்கான்ற இண்டிகேஷன் இங்கே இருக்குது. லைட்டு பார்க்கிங் லைட்டுக்கான இண்டிகேஷன்ஸு, இன்ஜின்கான இண்டிகேஷன்ஸு, பேட்டரிக்கான இண்டிகேஷன்ஸ் சொல்லிட்டு மேலே இண்டிகேஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மோடுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா ட்ரிப்பெல்லாம் வந்து நம்ம இதில் பார்த்துக்க முடியும். மெயினாக வந்து அவ்வளோதான். அது போக டிரைவர் சைடுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே சிஎன்ஜியில் இருக்குது. இல்லைனா வந்து பெட்ரோலுக்கு மாற்றணும் அப்படின்னா சிங்கிள் ஒரு கிளிக் வந்து பண்ணோம் அப்படின்னா பெட்ரோலுக்கு வந்து மாற்றிக்க முடியும். அந்த மாதிரி பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. டம்மி சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக இது வந்து ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப்பு. அதாவது வண்டி வந்து ஒரு சிக்னலில் நிற்கிது அப்படின்னா இந்த சுவிட்சை வந்து போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து வண்டி வந்து கொஞ்சம் நேரத்தில் ஒரு 30 செகண்ட், ஒரு 10 செகண்டுக்குள்ளே வந்து வண்டி வந்து ஆஃப் ஆகிடும். மறுபடியும் வந்து ஆக்சலரேட்டர் கொடுத்து வந்து மூவ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது மட்டும் வண்டி வந்து மூவ் ஆகும். அந்த மாதிரி வந்து ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இவ்வளோ தான் வச்சுக்கோங்களேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஸோ அது போக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு USB board வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா இதில் வந்து வச்சுக்க முடியும். அதுக்கான ஒரு ப்ரொவிஷன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். மோஸ்ட்லி எல்லாமே இந்த இடத்துல வந்து கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அது போக இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு காயின் பாக்ஸ் மட்டும் இதில் வச்சிருக்காங்க. இதில் வந்து ஏதாச்சும் ஒரு காயின்ஸ் வந்து வைக்கிறோம், இல்லை 10 ரூபா 20 ரூபா வந்து வைக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து வச்சுக்க முடியும். அதுக்காக இந்த ஒரு ப்ரொவிஷன் வந்து இருக்குது. இப்போ இதுதான் வந்து நம்ம சிஎன்ஜி ஃபில் பண்ண வேண்டிய இடம். அதுக்கு முன்னாடி டிரைவருக்கு வந்து சாயறதுக்கு நல்ல ஒரு குஷனிங்கான ஒரு சீட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இங்கேன்னு இல்லை, டிரைவருக்குன்னு இல்லை, பின்னாடி வந்து உட்காரும்போது கூட சீட்டெல்லாம் வந்து நல்ல சாஃப்டான ஒரு குஷனிங் வந்து இருக்க மாதிரி தான் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த ஓப்பனிங்கு, இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து 2 சிலிண்டர் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா இந்த சீட்டை வந்து நான் இங்கே தூக்குறேன். ஸோ தூக்கினேன் அப்படின்னா இந்த 2 சிலிண்டர் வந்து பார்க்க முடியும். 2 சிஎன்ஜி சிலிண்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சேர்ந்து இதில் ஒரு 4 கேஜி, இதில் ஒரு 4.5 கேஜி, அதில் ஒரு 4.5 கேஜி, மொத்தமாக பார்க்கும்போது ஒரு 9 கேஜி வந்து அப்ராக்சிமேட்டாக 2 சிலிண்டரும் சேர்ந்து வந்து உங்களுக்கு பிடிச்சிரும். அந்த மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இதுதான் வந்து நம்ம ஃபியூவல் ஃபில் பண்ண வேண்டிய இடம். ஈவன் வந்து இதை ஃபில் பண்ணிவிட்டு இந்த லாக்கை வந்து நம்ம போட்டுட்டோமா, இந்த லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோமா அப்படின்றது முதற்கொண்டு இந்த இடத்துல வந்து சென்சார் இருக்குது. அதை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தா மட்டும் தான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் ஒரு ஃபேக்ட். அது போக இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து இதில் வந்துருச்சு. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட மைலேஜ் அது வந்து நமக்கு முக்கியமான மேட்டர் இல்லையா? ஒரு கேஜி சிஎன்ஜி போட்டிங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அப்ராக்சிமேட்டாக 30 கிலோமீட்டராச்சும் மைலேஜ் அப்படின்றது ஃபுல் லோடோட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அதாவது 9 கேஜி வந்து இதில் சிஎன்ஜி பிடிக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? 9 கேஜி வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 270 கிலோமீட்டர் ஆச்சு நம்மளால் ஒரு ரேஞ்ச் அப்படின்றது ஒரு தடவை ஃபியூவல் ஃபில் பண்ணிங்கன்னா போக முடியும். ஸோ அது வந்து ஒரு ஹைலைட்டடான ஒரு மேட்டர்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதெல்லாம் ஓகே. இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது, நான் வாங்கணும்னு நினச்சேன்னா எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த X WIDE அப்படின்ற வண்டியோட காஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 3,70,000 அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் இருக்குது ஆன் ரோட் காஸ்ட்டு. அது தவிர்த்து இதை டவுன் பேமெண்ட் பண்ணி கட்டணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, டவுன் பேமெண்ட்டில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 40,000லேருந்து ஒரு 50,000 பட்ஜெட் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் மோஸ்ட்லி வந்து லோன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இல்லை ஒரு 80,000லேருந்து 1 லட்சம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் டவுன் பேமெண்ட்டாக கட்டி உங்களால் எடுத்துக்க முடியும். ஸோ மோஸ்ட்லி இந்த வண்டியை பற்றி எல்லா தகவலையும் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, இதை வந்து டீசல் வண்டியாகவும் இந்த வண்டி வந்து கிடைக்குது. டீசல் வண்டியாக இந்த வண்டியை எடுக்கணும்னு நினச்சாலும் 3,70,000 தான் ஆன் ரோட் காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக இருக்குது அப்படின்றதையும் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த ஆட்டோ வந்து நமக்கு ரிவ்யூக்கு கொடுத்தவங்க சந்தோஷ் ஆட்டோஸ்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. coimbatore Mettupalayam ரோட்டில் அவங்க ஷோரூம் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த ஆட்டோன்னு இல்லை, வேறு ஏதாச்சும் Bajaj'ல் ஏதாச்சும் ஒரு ஆட்டோ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது போக அந்த ஷோரூமோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வண்டி வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வண்டி பார்க்கணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற வண்டியும் அடுத்த வண்டியாக கூட நான் எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு நல்ல வண்டியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாபு சொல்கிறது உங்கள் Chidambara selvan.